தமிழக அரசியலில் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற நடிகர் vijay தற்போது தமது கட்சியை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும் முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே விழுப்புரம் விக்கிரவாண்டியில் நடத்திய முதலாவது மாநாட்டில் vijay தமிழக அரசியலில் பேசுபொருளாக மாறியிருந்தார். இந்த நிலையில் சுமார் 1 லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கும் வகையில் அவருடைய கட்சி பொறுப்புகள் வழங்கப்படவிருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் போட்டியிடும் வகையில் இதற்கான முனைப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் சுமார் 1 லட்சம் இளைஞர்களை தெரிவு செய்து அவர்களுக்கு கட்சி பொறுப்புகளை வழங்குவதன் மூலம் அவர்களுக்கு வருமானத்தை ஈட்டிக் கொடுக்கும் வகையில் அவர் முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. மாவட்ட மட்டத்தில் செயலாளர்கள், துணை செயலாளர்கள் மற்றும் ஏனைய பொறுப்புகள் இந்த இளைஞர்களுக்கு வழங்கப்படவிருக்கின்றன. இதன் மூலம் 2026ஆம் ஆண்டு நடைபெறவிருக்கின்ற சட்டசபை தேர்தலில் கணிசமான வாக்குகளை பெறலாம் என vijay திட்டமிட்டிருக்கிறார். இதற்காக அவர் முழுமையான முதலீட்டில் ஈடுபட்டிருப்பதாக தமிழக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் நடைபெற்று முடிந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலின் இறுதி முடிவுகள் வெளியாகியிருக்கின்றன. இதன்படி அநுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் கட்சி மொத்தமாக 68,63,186 வாக்குகளை பெற்றிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு 18 தேசிய பட்டியல் ஆசனங்களும் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் மொத்தமாக 159 நாடாளுமன்ற ஆசனங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இது இலங்கையை பொறுத்தவரையில் 225 ஆசனங்களை கொண்ட நாடாளுமன்றத்தின் 3/2 பெரும்பான்மை என்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரை காலமும் இலங்கையின் நாடாளுமன்றத்தில் விகிதாசார பிரதிநிதித்துவம் கொண்டு வரப்பட்ட நிலையில் ஒரு தனி கட்சி 3/2 பெரும்பான்மையை பெற்றது இதுவே முதல் தடவை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே இது ஜேவிபியை பொறுத்தவரையில் வரலாற்று வெற்றி என்று குறிப்பிடலாம். ஏற்கனவே கடந்த நாடாளுமன்றத்தில் ஜேவிபி 3 உறுப்பினர்களை மாத்திரமே கொண்டிருந்த கட்சியாக இருந்தது. எனினும் அவர்களுடைய விடாமுயற்சி, ஊழலின்மை, மோசடியின்மை மற்றும் விரயத்துக்கு எதிரான பிரசாரங்கள் மக்கள் மத்தியில் சென்று சேர்ந்தமை காரணமாகவே இந்தளவான பாரிய வெற்றியை தேசிய மக்கள் சக்திக்கு கொண்டு வர முடிந்திருக்கிறது. இதேவேளை சஜித் பிரேமதாசாவின் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியினர் மொத்தமாக 19,68,217 வாக்குகளை பெற்றுள்ளதுடன் 5 தேசிய பட்டியல் ஆசனங்களுடன் மொத்தமாக 40 ஆசனங்களை பெற்றிருக்கின்றனர். இலங்கை தமிழரசு கட்சியானது மொத்தம் 2,57,813 வாக்குகளை பெற்றுள்ளதுடன் ஒரு தேசிய பட்டியல் ஆசனம் உள்ளடங்கலாக மொத்தம் 8 ஆசனங்களை பெற்றிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணி 5,00,835 வாக்குகளை மொத்தமாக பெற்றுள்ளதுடன் 2 தேசிய பட்டியல் ஆசனங்களுடன் இணைத்து மொத்தம் 5 ஆசனங்களை பெற்றிருக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இது மஹிந்த ராஜபக்சவின் தலைமையிலான கட்சி 3,50,429 ஆசனங்களை பெற்றுள்ளதுடன் ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்துடன் மொத்தமாக 3 ஆசனங்களை பெற்றிருக்கிறது. இது ஒரு காலத்தில் இலங்கை நாடாளுமன்றத்தில் ஏனைய கட்சிகளையும் இணைத்துக் கொண்டு 3/2 பெரும்பான்மையை காட்டிய கட்சி என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. மேலும் முஸ்லிம் காங்கிரஸ் ஆனது மொத்தம் 87,038 வாக்குகளை பெற்றுள்ளதுடன் ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்துடன் 3 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. இதேவேளை சர்வஜன அதிகாரம் கட்சி 1,78,008 வாக்குகளை பெற்றுள்ளதுடன் ஒரு தேசிய பட்டியல் ஆசனமும் அதுக்கு கிடைக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி நுவரெலியா மாவட்டத்தில் மாத்திரம் போட்டியிட்டது யானை சின்னத்தில். இதில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உறுப்பினர்கள் போட்டியிட்டனர். இந்த கட்சி 66,234 வாக்குகளை பெற்றுள்ளதுடன் ஒரு ஆசனம் அந்த கட்சிக்கு கிடைத்திருக்கிறது. போனஸ் ஆசனம் எதுவும் அதுக்கு கிடைக்கவில்லை. மேலும் யாழ்ப்பாணத்தில் போட்டியிட்ட சுயேட்சை குழு உள்ளடங்காக ஏனைய அரசியல் கட்சிகள் 5 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றன. இதிலும் யாழ்ப்பாணத்தில் சர்ச்சைக்குரியவராக கருதப்பட்ட வைத்தியர் அர்ஜுனா அங்கு சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றிருக்கிறார். இதற்கிடையில் ஜேவிபியை பொறுத்தவரையில் தென்னிலங்கையில் மாத்திரமல்ல, வடகிழக்கில் ஒரு காலத்தில் தமிழ் தேசியம் என்ற அடிப்படையில் வேறு எந்த கட்சிகளும் தென்னிலங்கை கட்சிகளும் சென்று வாக்குகள் கேட்க முடியாத அளவுக்கு இருந்த வடக்கு கிழக்கில் இன்று தென்னிலங்கை சிங்கள கட்சியான தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் அந்த கட்சி 3 ஆசனங்களை பெற்றிருக்கிறது. ஆரம்பத்தில் அந்த கட்சி ஒரு ஆசனத்தையாவது பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்தில் அந்த கட்சி 3 ஆசனங்களை பெற்று வரலாற்று சாதனையை பதித்திருக்கிறது. இது யாழ்ப்பாண மக்கள் மத்தியில் தமிழ் தேசியத்தை மாத்திரம் பேசிக்கொண்டு தமக்கு எந்த சேவையும் செய்யாத தமிழ் கட்சிகளுக்கு ஒரு பலத்த அடியாகும் என்று விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். ஜேவிபி பொறுத்தவரையில் அங்கு சுமூகமான ஒரு நிர்வாகத்தை கொண்டு சென்றிருந்தது. ஆரம்பத்திலிருந்து எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் அந்த கட்சி மக்களுக்காக சேவை செய்து வந்த கட்சியாக யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்தது. இதன் காரணமாகவே அந்த கட்சிக்கு இந்தளவு ஆதரவு யாழ்ப்பாணத்தில், குறிப்பாக கிளிநொச்சியிலும் கிடைத்திருக்கிறது. இதனை தவிர இறுதியாக யாழ்ப்பாணத்துக்கு சென்றிருந்த ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க வழங்கிய உறுதிமொழியும் யாழ்ப்பாண மக்கள் மத்தியில் அந்த கட்சிக்கு இந்தளவான ஆதரவை கொண்டு வந்திருக்கிறது. குறிப்பாக இளையோர் மத்தியில் இந்த ஆதரவு கிடைத்திருப்பது என்பது குறிப்பிடத்தக்க அம்சமாகும். மட்டக்களப்பிலும் அதே போல திகாமடுல்ல மாவட்டத்திலும் தேசிய மக்கள் சக்தி வலுவான நிலையை பெற்றிருக்கிறது. திகாமடுல்ல மாவட்டத்தின் கல்முனை பிரதேசத்தில் எப்பொழுதுமே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை தவிர வேறு எந்த கட்சியிலும் ஆட்சிக்கு வராது என்ற நிலை இருந்த போது தற்போது தேசிய மக்கள் சக்தி அங்கு தமது ஆட்சியை நிறுவியிருக்கிறது. மட்டக்களப்பிலும் ஒரு ஆசனம் தேசிய மக்கள் கட்சிக்கு கிடைத்திருக்கிறது. புத்தளம், திருகோணமலையிலும் தேசிய மக்கள் கட்சி தமது ஆட்சியை நிறுவியிருக்கிறது. இதனை தவிர ரத்னபுரி மாவட்டத்தில் கடந்த பல ஆண்டுகளாக தமிழ் பிரதிநிதித்துவம் இல்லை என்ற ஒரு முறையை தற்போது ஜேவிபி என்ற இந்த தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்றிருக்கிறது. அதன் அடிப்படையில் ரத்னபுரியில் ஆங்காங்கே சிதறி வாழும் தமிழர்கள் மத்தியில் ஆசிரியர் துறையில் ஈடுபடும் பிரதீப் என்பவர் தமிழராக நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இது கடந்த காலத்தில் தமிழ் கட்சிகள் பல்வேறு நிலைகளில் இருந்து அங்கு போட்டியிட்டு பெற முடியாத ஒரு நாடாளுமன்ற உறுப்புரிமையை இந்த முறை சிங்கள கட்சியாக தனித்திருந்து தமிழர் ஒருவருக்கு வாய்ப்பளித்ததன் மூலம் ஜேவிபி பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.